ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். பொதுவான கருத்துக்கள், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தணும், தொற்று கூட பார்க்காதீங்க. ஒரு கொஸ்டின் இருந்தது, 18-19 வயசு பையனுக்கு டிப்ஸ் கொடுங்க. அதில் நிறைய உணவுகள் சொல்லி இருந்தது. சில கொஸ்டின்ஸ்க்கு நான் வந்து வீடியோ அட்டாச்மெண்ட் பண்ண முடியாது, சில கொஸ்டின்ஸ்க்கு வீடியோஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? பசங்க 18லேருந்து 19 வயசு பையன் ஒரு ஹாப்பினஸ்க்கு என்னெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உடல்நிலை சார்ந்து மனநிலை சார்ந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு 18-19 இயர்ஸ் காலேஜ் படிக்கிறீங்க, காலேஜ்குள்ளே என்ட்ராக போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸ்கூல்லேருந்தே ஆரம்பிச்சிடும் சில விஷயங்கள். நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நட்பு அப்படின்னும் பொழுது அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் சில சேட்டைகள் பண்ணவே கூடாது, அவாய்ட் பண்ண பழகிக்கோங்க. அதில் எப்போ பார்த்தாலும் கை அப்படின்ற ஒரு விஷயம், அங்கே உணர்வு ஆர்வம் அதிகமாக இருக்கும், பார்க்குறதெல்லாம் ஆசையாக இருக்கும். இப்போ ஃபோன் எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி படங்களை பார்க்க சொல்லி எண்ணம் இந்த மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும், டொயங் டொயங்னு. கண்ட்ரோல் அங்கேருந்தே கொண்டு வரணும். இது மனசு சார்ந்து. எப்போவுமே ஏதாவது ஒரு அழகாக கண்ணுக்கு ரொம்ப ஒரு குளுமையான, ரொம்ப மனசுக்கு சில பேருக்கு மாடர்ன் பிடிக்கும், சில பேருக்கு ரொம்ப ஹோம்லி பிடிக்கும். எது பார்த்தாலும் ரொம்ப ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், அழகாக இருக்காங்கல்ல, சூப்பராக இருக்காங்கல்ல அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்க, ஒரு கமெண்ட் பண்ணுற அளவுக்கு, ஒரு அவங்கள பார்த்து கிண்டல் கேலி பண்ணுறதுக்கு, கிண்டல் கேலியில் நல்ல விதமாகவும் இருக்குது, அதாவது சைட் அடிக்கிறது அப்படியெல்லாம் வச்சுக்கோங்க, இப்படி வரும். ஓகே, எல்லா விஷயத்துக்கும் ஆசை அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தே இந்த மனசுக்கு வந்து கண்ட்ரோல், இதை பண்ணக்கூடாது படிக்கிறதுல மட்டும், ஏன்னா அப்போ படிக்கிற வயசு, படிக்கிறதுல மட்டும் ஆர்வம் இருக்கணும், படிப்பு தான் கான்சன்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ். முழு நேரமும் படிப்பாக இருந்தாலும் போர் அடிச்சிடும். விளையாட்டுக்கள், கேம்ஸு, ஃபோனில் உட்காந்து விளையாட சொல்லலை, லேப்டாப்பில் உட்காந்து விளையாட சொல்லலை, கொஞ்சம் ஆடி பாடி வெளியில் ப்ளே கிரவுண்ட்ஸு, இல்லை நீங்கள் உங்களுக்கு நியர்பை என்னென்ன விளையாடுவீங்களோ, பம்பரம் விட்டு கோலி குண்டை ஆடி, அண்ட் இந்த அது என்ன சொல்கிறது, கட்டம் போட்டு நொண்டிலாம் விளையாடுவாங்க சில பேர், கபடி கபடி விளையாடுவாங்க, பொண்ணு நொண்டி விளையாடும், அண்ட் பசங்க வந்து கபடி கபடி விளையாடுவாங்க. இது ஆணு பொண்ணு அப்படின்லாம் நான் சொல்லலை, ஓகேயா, காமனாக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி விளையாட்டுக்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா லேப்டாப்லேயே உட்காந்துட்டு ஃபோன்ஸ்லேயே உட்காந்துட்டு அதுவே ஒரு கைண்ட் ஆஃப் அடிக்ஷன். ஒரு விஷயம் நம்ம லோன்லியாக இருக்கும் பொழுது, இப்போ ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, காலேஜ் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு வந்தோன்னே ரிலாக்ஸாக என்ன பண்ணணும், கொஞ்சம் ஃப்ரீ நேரம் இருக்குது, ஏதாவது பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த மாதிரி படங்களை பார்க்க தோணும், அடிக்ஷன் ஆகும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ண தோணும், இழுக்கணும் அப்படின்ற ஒரு அடிக்ஷனுக்கு கொண்டு போகும். அது பிரச்சனை. ஃபோன் அடிக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த மாதிரி படம் பார்க்குறதுல ஒரு அடிக்ஷன் இருந்தாலும், எப்போ பார்த்தாலும் தனிமையிலே இவன் என்னதான் பண்ணுறான் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். இது எல்லாமே it's kind of addiction. இதுலேருந்து நீங்கள் முதல்ல வெளியில் வரணும்னா மனசை வந்து ஒருமை, அதாவது ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணி கண்ட்ரோல் படுத்த முயற்சி பண்ணால் வரும்.
நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியாது. பட் யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி மனசை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு இயற்கை காற்று மேலே பட்ட கூட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அது மன அமைதி. ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோ நீங்கள் போர் இல்லாமல் பார்த்தா தான் லைஃப் சந்தோஷமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ ரொம்ப இந்த மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இந்த மனசு ரொம்ப டேஞ்சர்ப்பா, பார்க்குறதெல்லாம் பிடிக்கும், ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு அந்த துடிக்கும். அந்த 18 வயசுல ரத்தம் ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா? ஸோ மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இது புரிதலுக்காக சில வார்த்தைகள் போட்டு பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஓகே, ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் சில பேர் தப்பான மீனிங்லேயே புரிஞ்சுக்கிறீங்க. நான் எப்படி தான் வார்த்தை தேடுறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரில, நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன். தவறான எண்ணத்தில் பார்க்காதீங்கன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். அண்ட் பொதுவான கருத்துக்கள் தான். அண்ட் இந்த மாதிரி அடிக்ஷன்லாம் அங்கே மஸ்ட் அவாய்ட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸோடு பேசும்பொழுது உங்களுக்கு நல்ல விதமான குரூப் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பேசுங்க. நான் அந்த படம் பார்த்தேன், இதை பார்த்தேன், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த சப்ஜெக்ட் படித்தேன், இந்த மேக்ஸ் நான் போட்டு பார்த்தேன், இந்த ப்ரொனவுன்சியேஷன் நான் இப்படி இந்த வார்த்தைக்கு வந்து மீனிங் எடுத்தேன், இப்படி படிப்பு ரீதியாகவும் ப்ராஜெக்ட் ரீதியாகவும் இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸோட பகிர்ந்துக்கும் பொழுது நல்ல எண்ணங்களை கொண்டு வரோம். இல்லை ஒரு மோட்டிவேஷ்னல், இல்லை நான் ட்ராயிங் பண்ணுறேன், இல்லை கலரிங் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து சம் ஹேபிட்ஸ்லாம் இருக்குது, நான் இந்த மாதிரி புதுசாக இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், கார்ட்டூன் வரைய ஆரம்பிச்சிருக்கேன், இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரா. ஓகே, இப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது, இது எல்லாமே மனநிலை சார்ந்த ஒரு விஷயம். எந்த உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்க வச்சுக்க பசங்களா இழுக்கணுன்ற எண்ணம், பிதுக்கணுன்ற எண்ணம் வராது. அந்த மாதிரி பார்க்கணுன்ற எண்ணம் வரவே வராது. ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் நீங்கள் அதை கண்ட்ரோல், அந்த எண்ணம் வரும்பொழுது நான் அப்புறம் பண்ணுறேன் அப்புறம் செய்கிறேன்னு ஸ்கிப் பண்ண பழகிட்டீங்க. இதெல்லாம் மனநிலை சார்ந்த, அதை ஸ்கிப் பண்ணுறதை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அதுக்கப்புறம் அந்த எண்ணம் தோணாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிஸியாகிடுவீங்க, அதுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. இது எல்லாமே ஏன்னா 10-15 வருஷமாக இழுத்து இழுத்து பிரச்சனை கண்டிப்பாக ஆகும். அளவுக்கு மீறினா எல்லாமே பிரச்சனை. ஓகே, அண்ட் இது எல்லாமே மனநிலை சார்ந்த விஷயம். உணவு முறை எல்லாமே எடுத்துக்கோங்க. இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்னு கிடையாது. ஆனால் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த வளர்கிற ஏஜில் எடுக்கிற உணவு தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். ரொம்ப பேலன்ஸ் பண்ண முடியும் எல்லா விஷயத்துக்கும். பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஹாப்பியாக இருக்க முடியும். இங்கே முக்கால்வாசி பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா பயம். நம்ம வந்து பிதிக்கிட்டோம், அதுதான் இந்த பையனுக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய பயமே. அளவுக்கு மீறி வேண்டான்றதை மஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. நானும் வீடியோஸில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், கண்டிப்பாக கண்ட்ரோல் வேணும். அண்ட் பழங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சளி பிடிக்காது, அலர்ஜிஸ் கொடுக்காது அப்படின்ற பட்சத்தில் எல்லா இயற்கை உணவுகளும், இயற்கை பழங்களும், இயற்கை காய்களும், கீரைகளும் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா நான்வெஜ்ஜும் எடுத்துக்கலாம். இப்போ டெய்லியும் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறீங்க, நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்ப்பா அப்படின்ற பட்சத்தில் இப்போ செவ்வாழை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? காலையில் சாப்பிட முடியுமா? சாப்பிடுங்க. இல்லை எனக்கு மத்தியான நேரத்தில் ஒரு டைம் இருக்குது, ஈவினிங் பழங்களை பொறுத்த வரைக்கும் காலையில் 11 மணிக்குள்ளே அப்படி சாப்பிட்ருங்க. அந்த நாளுக்கான எனர்ஜியை உங்களுக்கு கொடுத்துரும். அது நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும் சரி, கொய்யா பழமாக இருந்தாலும் சரி, செவ்வாழையாக இருந்தாலும் சரி, வாட்டர் மெலன், அந்த மாதிரி எதாக பழங்களை பொறுத்த வரைக்கும், இல்லை நீங்கள் பன்னீர் கருப்பு திராட்சை எடுத்தால் கூட எடுத்துக்கோங்க ஈவினிங் நேரத்தில். ஏன்னா ரொம்ப சில பேருக்கு டக்குன்னு கோல்டு பிடிச்சிரும், ரொம்ப சளி பிடிச்சிரும். உங்கள் பிளேஸில் என்ன கிளைமேட் இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொரு இப்போது வெயில் அடிக்கிற இடங்கள்ல சில நாட்கள் மழை பெய்யும், சொல்ல முடியாது. மழை பெய்கிற இடங்கள்ல திடீர்னு வெயில் அடிக்கும். ஸோ அவரவர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த உணவு முறையை ஆரோக்கியமாக எடுத்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு கருவேப்பிலையை கூட தூக்கி வெளியில் போடாதீங்க, சாப்பிடுங்க, அது ரொம்பவே நல்லது. ஓகே, ஏன்னா கருவேப்பிள்ளைய நம்ம ரொம்ப அசால்ட்டாக நினைக்கிறோம். அதில் வந்து இருக்கக்கூடிய சத்துக்கள், அந்த துவர்ப்பு நிறைய பேருக்கு தெரியுறதே கிடையாது. ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சீப் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயெல்லாம், பெரிய நெல்லிக்காய், இந்தியன் கூஸ்பெரிஸ், இதெல்லாம் எடுக்க பழகிக்குங்க பசங்களா. ஆரம்பத்துல இருந்தே பழக்கத்துக்கு வாங்க. அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? கண்டிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வேண்டவே வேண்டாம், திரும்பி கூட பார்க்காதீங்க. அண்ட் ஒரு அளவுக்கு மேலே ஆயில், உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், கண்ட்ரோலாக, மீடியமாக. அண்ட் ஸ்வீட், இப்போ யாருக்கு சர்க்கரை வருதுன்னே சொல்ல முடியல. ஸோ கண்ட்ரோல், அதுதான் சொல்கிறேன், உணவு முறைகளை கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுத்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறினா எல்லாமே பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் கீரைகள்லாம் இந்த பசங்க வாழைத்தண்டு இந்த பசங்க தொடவே தொடாது. புடலங்காய் ஐயோ, கூட்டா, கேபேஜ் ஐயோ வேண்டாம், நல்லாவே இருக்காது, சப்புன்னு இருக்கும். இப்படி எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நட்ஸ் அண்ட் சீட்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க நல்லா. இப்போ நீங்கள் மற்ற ஒரு 50 கிராம் 50 கிராம் வாங்கி கூட நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட உடம்புல தான் அந்த சத்து சேருன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் ரேண்டமாக 18 19 வயசு ஒரு பையன் கேட்ட கேள்விக்கு ஆரோக்கியமான முறையில் நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ நலன் கருதி தான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். தேவையில்லாத ஒரு கற்பனை ஃபேண்டசி வேர்ல்டில் போய் மாட்டிக்காதீங்க. புரிஞ்சுதா என்ன சொன்னன்றதை?
ஸோ ஆரோக்கியத்தை ஆரோக்கியமாக பாருங்கள். அண்ட் எப்போ பார்த்தாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்த உடனே அடிக்ஷன் ஆயிரும். கண்ணுக்கு குளு குளுன்னு அப்படியே கண்ணை பறிக்கும். ஏமாந்துடாதீங்க. எஸ்பெஷலி சோஷியல் மீடியாவில் இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம், அன்பு, லவ்னா அன்பு, தேடவே தேடாதீங்க. ஏன்னா அந்த வயசுல தான் தோண ஆரம்பிக்கும். அது ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணுங்க. இது கூட சில பேருக்கு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. இது வீடியோஸ் அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு கூட கொண்டு போகலாம். பட் இதுவே எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் புரிதலோடு பாருங்கள். இதோட கண்டினியூ வேணும் அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் பகிர்ந்துக்கிறேன். ஓகே, பொதுவான கருத்துக்களை மனப்புரிதல், உடல் ஆரோக்கியத்திற்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் சுபாக்கு. Take care.